Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் Rev. P. Samson Kamaraj அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட இந்த தொலைக்காட்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தொலைக்காட்சியின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை வாரம் தவறாமல் பார்த்து வருகிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறிக்கொள்கிறேன். அதோடு கூட இந்த ஊழியத்திற்காக அநேக ஜெபிக்கிறீர்கள், அதற்காகவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இன்னும் இந்த ஊழியத்திற்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தை கர்த்தர் இதுவரைக்கும் அந்த விசுவாசத்தினாலே இந்த ஊழியத்தை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக இன்னும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. கடந்த வாரங்களில் நீங்கள் பார்த்து வருகிறீர்கள், தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களா போடப்பட்டவர்களா அப்படிங்கிற தலைப்பில் கடந்த 2 வாரமாக கூட பார்த்துருக்கிறீங்க. நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு எந்த அளவுக்கு முதலிடம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஆலயத்திலே சிலர் போடப்படுகிறார்கள், நாட்டப்படுகிறார்கள். அதற்கு உள்ள காரியங்களை தான் கடந்த வாரத்தில் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, கேட்டிருக்கிறீங்க. அநேக தொலைபேசியின் மூலமாக எங்களோடு கூட தொடர்பு கொண்டு அந்த செய்தி ஒரு வித்தியாசமாக இருந்தது, எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட சங்கீதம் 84:10 நாம வாசிக்க கேட்கலாம்.
1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன்.
1000 நாளை பார்க்கிலும் உமது ஆலயத்தின் வாசற்படியிலே காத்திருப்பதை நான் தெரிந்து கொள்கிறேன். 1000 நாளை பார்க்கிலும், 1000 நாள் உலகத்தில் நான் வாழ்கிறதை விட தேவனுடைய ஆலயத்தில் ஒரு வேளை எனக்கு இடம் கிடைக்கல, ஆனாலும் அவருடைய ஆலயத்தின் வாசற்படியிலே காத்திருப்பதை நான் தெரிந்து கொள்கிறேன் என்று அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அதுதான் 1000 நாளை பார்க்கலாம் அப்படி சொல்லி நம்ம வாசி கேட்டோம். உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. அந்த பிரகாரங்களில் செல்கிற ஒரு நாள் நல்ல நாள் என்கிற அந்த நோக்கத்தோடு நாம் தெய்வ சமூகத்திலே நாம் காணப்பட வேண்டும். 1000 நாளை பார்க்கிலும். ஒரு நிமிஷம் நம்ம எல்லாம் நாம் ஜெபிக்கலாமா?
இந்த வேளையில நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோங்க தாவே. இந்த வசனத்தின் மூலமா எங்களோடு பேசும்படியாக ஜெபிக்கிறோம். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது என்று ஆண்டவர் சங்கீதக்காரன் சொல்றாருப்பா. 1000 நாள் இந்த உலகத்திலே வாழ்றது பார்க்கிலும் ஒரு நாள் தேவனுடைய பிரகாரங்களில் செல்லுகிற அந்த நாள் கிடைக்கிறது அல்லவா? அந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே. இந்த வேளையில இந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்து உம்முடைய வார்த்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. ஆவியானவர் தாமே இடைபடும். இந்த வேளையில் இந்த வார்த்தையின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளோடு பேசும்படியாக ஜெபிக்கிறேங்க தாவே. நீங்க பேசுங்க இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுதே தேவ பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்கட்டும். தொலைக்காட்சி முன்பு அமர்ந்திருக்கிற பிள்ளைகள் மேல தேவ பிரசன்னம் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேங்க தாவே. பிள்ளைகளோடு பேசுங்க ஆண்டவரே, பிள்ளைங்க பேசுங்க. உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கிறோம் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீ பேசுகிறதற்காக உமக்கு நன்றி. அடியேனை நீர் மறைத்துக் கொள்ளும் ஆண்டவரே, நீர் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையானவர்களே, நான் வாசிக்க கேட்ட அந்த வார்த்தையில நான் பார்க்கும்போது 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது என்பதை நாம் அங்க வாசிக்க கேட்டோம். இதற்கு உதாரணமாக அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்க கேட்கலாம். அங்கே ஒரு மனிதன் அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். ஆலயத்திற்குள்ளே போக முடியவில்லை. அவன் பிச்சை எடுக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருக்கிறான். நடக்க முடியாத ஒரு மனிதன், அவன் சப்பானியாக இருக்கிறான், நடக்க முடியவில்லை. யாரிடத்தில் ஏதாவது கிடைக்காதா என்று பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மனிதன். எல்லாரும் ஆலயத்திற்குள்ளே போகிறார்கள், ஆனால் இவனால் அந்த ஆலயத்திற்குள்ளே போக முடியவில்லை. ஆலயத்தின் வாசலில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். ஆலயத்திலே போக முடியவில்லையே, எல்லாரும் ஆலயத்துக்குள்ளே போகிறார்கள், எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொல்லி ஆலயத்திற்கு வெளியே இருந்து எத்தனையோ நாட்கள் அவன் கண்ணீர் விட்டிருக்கலாம்.
ஆனால் ஆலயத்துக்கு போகிறவர்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். ஆலயத்துக்கு போகிற ஜனங்களை பார்க்கிறான். சில மிகவும் உற்சாகத்தோடு ஆலயத்துக்கு சீக்கிரமா போகிறார்கள், அதையும் பார்த்து கொண்டிருக்கிறான். ஏன்னா அவன் எல்லாத்துக்கும் முன்னால வந்திருப்பான். அவன் சீக்கிரமாகவே அங்க வந்திருப்பான். ஏன் சீக்கிரமா வந்திருப்பான் தெரியுமா? ஏன்னா எல்லா ஜனங்களும் வர்றதுக்கு முன்னால நம்ம போய் உட்கார்ந்தாதான் நமக்கு கொஞ்சம் பிச்சை அதிகமா கிடைக்கும். அப்படி ஏதாவது கிடைக்குங்கிறதுக்காக அவன் முன்னாலே வந்திருப்பார். முன்னாலே வந்து ஜனங்கள் போகிறதை கவனித்துக் கொண்டிருக்கலாம். சிலர் ஆலயத்திற்கு மிகவும் உற்சாகமாக சீக்கிரமாக வந்து போகிறார்கள், அதையும் அவனை கவனித்திருக்கலாம். அவனே அதையும் கவனிக்கிறான். சில ஆலயத்திற்கு போகும்போதே போக வேண்டுமே என்கிற அந்த கட்டாயத்தில் போகிறதையும் அவன் கவனித்திருப்பான். சில ஆலயத்திற்கு போகவில்லை என்றால் சந்தோஷம், அது நமக்கு வர வேண்டிய நன்மை வராதுங்கிறதுக்காகவும் அவர் போவார்கள். இப்படி பலரும் பலவிதமாக ஆலயத்திற்கு போகிறார்கள். சில ஆலயத்துக்குள்ள போக மாட்டார்கள், வெளியே நின்று அப்படியே தொட்டு கும்பிட்டுட்டு போவார்கள். எங்களுடைய சபை கிளை சபை இருக்கிறது. அது காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 10 கிலோமீட்டர் இருக்கும். மெயின் ரோட்ல இருக்கிறது. அந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா சிலுவை வச்சிருப்போம். அந்த ஆலயத்தை பார்க்கும் போதே போறவங்களும் வரவங்களும் கும்பிட்டுட்டு போவாங்க நின்று. அது அவங்க அந்த ஆலயத்தை பார்க்கும்போது கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு பக்தி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி. ஒரு முறை ஒருத்தருடைய அந்த ஊர்ல இருக்கிறவங்க உடைய மாடு ஒண்ணு காணாம போச்சான். மாடை காணவில்லையேன்னு சொல்லி தேடுறதுக்காக போறாங்க. போகும்போது சரி ஆலயத்துல தொட்டு பார்த்து அப்படியே கையெடுத்து கும்பிட்டுட்டு என் மாடு கிடைக்கணும், இயேசுவே நீங்க எங்க இருக்கிறீங்கிறத நாங்க விசுவாசிக்கிறோம்னு சொல்லி மாடை தேடி போனாங்க. போகும்போது மாடு கிடைச்சிக்கிட்டுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு நன்றி சொன்னாங்க, ஏசப்பா நீ மாடை என்னை காட்டி கொடுத்ததுக்காக நன்றின்னு சொல்லிட்டு போனாங்க. அவ்வளவுதான். இது ஆலயத்தை பார்க்கும் போது ஒரு பக்தி வரக்கூடிய ஒரு பக்தி. இப்படி ஆலயத்தின் பேர்ல பலரும் பலவிதமான ஒரு மரியாதையும் பக்தியும் வைத்திருப்பார்கள். அதனாலதான் 1000 நாளை பார்க்கிறோம் உமது பிரகாரங்கள் சொல்லும் ஒரே நாள், அந்த ஒரு நாள் அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த ஒரு நாள் என்னைக்கு வரும், அந்த ஒரு நாள் என்னைக்கு வரும். அருமையானவர்களே, இந்த பிறவிலேயே சப்பானியா இருக்கிற இந்த மனிதன் அவனுடைய நோக்கம் என்ன? எல்லாரும் போகிறார்கள், நமக்கு ஒரு நாள் ஆலயத்துக்குள்ள போகக்கூடிய நாள் வருமா என்று எதிர்பார்த்திருக்கலாம்.
அருமையானவர்களே, 1000 நாளை பார்க்கிறோம். சிலர் ஆலயத்துக்கு போறதுக்கு நேரமே இருக்காது. காரணம் என்ன? என்னுடைய தொழில் அப்படி, அதனால எனக்கு ஆலயத்துக்கு போகவே நேரம் இல்லை. என்ன செய்கிறது? எனக்காக ஜெபிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என் குடும்பத்துல என் மனைவி ஜெபிக்கிறாங்க, பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க, ஜெபிக்கிறதுக்கு எங்க பாஸ்டர் ஜெபிக்கிறாங்க, ஊழியக்காரங்க நிறைய பேர் எங்களுக்காக ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு நாங்கள் போன் பண்ணி ஜெபம் பண்ண சொல்றோம். அதெல்லாம் சரிதான். அவங்க எல்லாம் ஜெபிக்கிறது ஜெபிக்கிறாங்க. இப்போ போன் பண்ணி ஜெபம் பண்ண சொல்றீங்க, நாங்க ஜெபம் பண்றோம். ஆனா நீங்க ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னா நீங்களும் ஆலயத்துக்கு போகணும். எத்தனை வேலை இருக்கட்டுங்க, எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் சரி, இந்த நாட்கள் நீங்க ஒரு தீர்மானம் பண்ணணும். ஆலயத்திற்கு நான் சரியாய் போவேன் என்கிற ஒரு தீர்மானத்தை எடுத்து நீங்க செய்கிற தொழில் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தொழிலை சொல்லிட்டு ஆராதனைக்கே போக முடியும்னு சொல்லக்கூடாது. ஏதாவது ஒன்று, சில கம்பெனில எனக்கு லீவே கிடைக்கல ஞாயிற்றுக்கிழமை, அதனால எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போக முடியல. ஆனா வேற ஏதாவது ஒரு நேரத்திலேயாவது ஆராதனை பங்கு பெறோமானா இல்லை. ஏன்னா ஆராதனை மிக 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 முக்கியம். ஆராதனை மிக முக்கியம். இந்த ஒரு நாள் உங்க வாழ்க்கையில நல்ல நாள். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. எவ்வளவு அருமையாய் சொல்றார் தெரியுமா? நான் 1000 நாள் இருக்கிறேன், ஆனால் ஒரு நாள் என்ன கிடைக்கும் உங்க வாழ்க்கையிலே? ஒரு நாள் தேவனுடைய ஆலயத்திற்குள்ளே போகக்கூடிய, தேவனுடைய பிரசன்னத்திலே நிரம்பக்கூடிய அந்த ஒரு நாள் நல்ல நாள். அதான் அவர் சொல்றாரு, அந்த ஒரே நாள் நல்ல நாள். உங்களுக்கு எந்த நாள் நல்ல நாள்? நீங்க நினைக்கலாம், எனக்கு இந்த பிசினஸ்ல மட்டும் இப்படி ஒரு அமௌண்ட் வந்துருச்சுன்னா அது எனக்கு நல்ல நாள். இல்ல இந்த வேலையில எனக்கு ஃபுல்லா சம்பளம் கிடைச்சுன்னா நல்ல நாள். இல்லைங்க, எது நல்ல நாள் தெரியுமா? ஆலயத்திற்கு போகிற அந்த ஒரே நாள் நல்ல நாள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மனிதனுடைய சூழ்நிலை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. பாருங்க, வாசிக்க கேட்கலாம். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
ஜெபவேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களின் இடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள்.
பாருங்க, இவனுடைய சூழ்நிலை என்ன? பேதுருவும் யோவானும் தேவ ஆலயத்திற்கு போனார்கள். எத்தனை மணிக்கு? 9 மணிக்கு. ஆனா இந்த மனிதன் என்ன செய்யறார்? அதுக்கு முன்னாலே போயிடுறாருங்க. அவருக்கு ஆலயத்தை பற்றி உள்ள காரியம் இல்ல. அவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? பிறவிலேயே சப்பானி, தாயின் வயிற்றில் பிறக்கும் போதே சப்பானி. தாய்க்கு ஒரு வேதனை, தாய்க்கு ஒரு வேதனை என்ன, இப்படிப்பட்ட பிள்ளையை நான் பெத்துட்டேனே அப்படிங்கிற ஒரு வேதனை. பாருங்க, அவனை சுமந்து கொண்டு வருகிறவர்களுக்கு அது ஒரு வேதனை. ஆனாலும் சுமந்துட்டு போனா பணமாவது கொடுப்பாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா அவனுக்கு என்ன தெரியுமா? ஐயோ நான் இப்படி பிறந்து விட்டனே என்கிற ஒரு வேதனை. இப்படி ஒரு பிறப்பு பிறந்துட்டனே, எல்லாருக்கும் வேதனை கொடுக்கறதுக்காகயா இந்த உலகத்துல நான் பிறந்தேன், நான் ஏன் இந்த உலகத்துல பிறந்தேன் என்கிற ஒரு மன வேதனை அவனுக்கும் இருந்திருக்கும். பெற்ற தாய்க்கும் வேதனை, பிறந்த மகனுக்கும் வேதனை. அவனை பார்க்கிறவர்கள் அவனை பார்த்து ஏன் இப்படி பிறந்த, நீ பிறந்ததை விட செத்திருக்கலாம்னு கூட நினைப்பாங்க. கூட பிறந்தவங்க அது யாருங்க, அதுவா தெரியாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா என் அண்ணன் அல்லது என் தம்பி அல்லது எங்க சொந்தக்காரன், எங்க அக்கா மகன் அல்லது என்னுடைய சொந்தக்காரன் சொல்றது கூட யோசிப்பாங்க. ஏன்னா அவன் சப்பானி. ஆமா அருமையானவர்களே, யோசித்து பாருங்க, நிலைமை எப்படி இருந்திருக்குன்னு யோசித்து பாருங்க. அம்மா நினைச்சிருப்பாங்க. ஆனா அந்த சப்பானியாய் தாய் வயிற்றில பிறந்த பெற்றெடுத்த அந்த தாய் அவனை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. அருமையானவர்களே, இந்த வேளையில கூட உங்க அம்மாவுக்கு வேதனை கொடுக்கிறவர்களாக, ஐயோ எங்க அம்மாவுக்கு நான் ஒரு வேதனை கொடுத்துட்டேன், அம்மா சொல்றாங்க உன்னை பெற்றதுக்கு எனக்கு வேதனை, அப்படியெல்லாம் சொல்றாங்களா? அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். பெரிய ஒரு அற்புதத்தை நீங்கள் காண போகிறீர்கள். இந்த பிறவிலேயே தாயின் வயிற்றில பிறக்கும் போதே சப்பானியாய் இறந்திருக்கிறான்னா அவனுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. ஆனா அந்த சூழ்நிலையிலும் கூட அவனை மற்றவர்கள் ஆலயத்திற்கு வர்றதுக்கு முன்பதாக இவன் அங்க போய் உட்கார்ந்துருக்கான். இவனை சுமந்து கொண்டு விட்டுறாங்க. 9 மணிக்கு ஆராதனை, 9 மணிக்கு முன்னாலேயே போய் உட்கார்ந்துக்கிடுறான். அப்பதான் ஜனங்கள் போற ஜனங்கள் வர ஜனங்கள் நமக்கு ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உலக பிரகாரமான காரியத்திற்காகவே வயிற்று பொழைப்புக்காகவே சீக்கிரமா போகிறாங்க. ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தேவனை மகிமைப்படுத்துவதற்காக தேவனுடைய ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்கிறவர்கள் எப்படி நாம் பிரவேசிக்க வேண்டும்? எல்லாருக்கும் முன்னால் ஆலயத்துக்கு போக வேண்டும் அல்லவா? கொஞ்சம் யோசித்து பாருங்க.
இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷன், தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதன். ஒருவேளை பெற்ற தாய் கூட நான் என்ன பாவம் செய்தனோ, எனக்கு இப்படிப்பட்ட புள்ள பிறந்திருக்கிறே சொல்லி தாய் பார்க்கிறவங்க சொல்லுவாங்க, நீ என்ன பாவம் செய்து இப்படிப்பட்ட பிள்ளை பெற்று வச்சிருக்கிற? எல்லாரும் தாயதான் சொல்லுவாங்க, பாரு உன் புள்ள எப்படி இருக்கு பாரு, பாரு உன் மகன் எப்படி இருக்கா பாரு, பாரு நீ பெற்ற பிள்ளைய பாரு, இப்படி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் கேட்கும் போது தாய்க்கு எப்படி ஒரு வேதனை இருந்திருக்கும், அதை கூட இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைக்கு எப்படி இருந்து வேதனை இருந்திருக்கும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவனுடைய வாழ்க்கையே மாறுகிறது. காரணம் என்ன தெரியுமா? 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஒருவேளை டெய்லி வந்துச்சு, அன்னைக்கு வராம இருந்திருக்கலாம். இல்ல, அவன் டெய்லி அந்த வேலை, அவனுக்குள்ள வேலை ஆலயத்துக்கு போகணும், அதான் வேலை. ஆனா அவனுடைய காரியம் பிச்சை எடுக்கணும், அவ்வளவுதான். வயிற்றுக்காக, வேற வழி இல்லையே. என் வயிற்றுக்காக, என்னை சுமந்து கொண்டு வர்றவங்களுக்காக, என்னை பெற்றவங்களுக்காக, என் கூட இருக்கிறவங்களுக்காக ஏதாவது செய்யணுமே, என்னால செய்ய முடியாது, அப்ப நான் என்ன செய்யணும், என்ன பண்ணணும்? அப்ப இதுதான் அப்படி சொல்லி எல்லாருக்கும் முன்னாகவே ஆலயத்துக்கு வெளியே வந்து உட்கார்ந்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாகுது. என்ன மாற்றம் அப்படின்னு சொன்னா, அவனுடைய வேலை என்ன, அவன் எங்க இருக்கிறான்? எல்லாரும் ஆலயத்துக்குள்ள போறாங்க, ஆனா இவன் எங்க இருக்கிறான் தெரியுமா? அந்த அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள் அவனை. எங்க? வாசல் அண்டையில, அலங்கார வாசல் அண்டையில இவனை உட்கார வைப்பாங்க. அப்பதான் போற ஜனங்களும் வர ஜனங்களும் அவனுக்கு பணம் போடுவாங்க, தேவைகள் சந்திக்கப்படுங்கிறதுக்காக. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மூணாவது வசனத்தை வாசி கேட்கலாம்.
தேவாலயத்திலே பிரவேசிக்கப் போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான்.
பிச்சை கேட்டான். எல்லார்ட்டையும் பிச்சை கேட்கிறான். அதே போல பேதுரு விட்டு யோவான் பிச்சை கேட்கிறான். அவங்க ஆலயத்துக்குள்ள போறாங்க, ஆனா இவன் பிச்சை கேட்கிறான்.
பாருங்க, யோசித்து பார்க்க வேண்டும். ஆலயத்திற்குள்ள போகிற ஒவ்வொருவரும் அவனுக்கு பிச்சை கொடுக்கணும். அந்த நோக்கத்தோடு அவன் பிச்சை கேட்கிறான். அவர்கள் என்ன கேட்கிறாங்க, அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? 4வது வசனத்துல
பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள்.
அவனை உற்று பார்க்கிறார்கள். மற்றவங்க ஆலயத்துக்கு போறவங்க எல்லாம் பிச்சை போட்டவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அப்படியே போட்டுட்டு போயிருவாங்க. போடுறது போட்டு போயிருவாங்க. அவங்க வேலை அப்படி. அவனை பார்க்க மாட்டாங்க அந்த அளவுக்கு தான். போப்பா இந்த பிச்சை வாங்கிக்க. ஆனா இவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? எங்க அவன் உற்று பார்க்கிறாங்க. பேதுரு அவனை உற்று பார்க்கிறான். அவனுடைய சூழ்நிலையை பார்க்கிறாரு. அவன் நடக்க முடியாம இருக்கிறான். உற்று பார்க்கிற ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் சீசர் பேதுரு உற்று கவனிக்கிறார்கள். உற்று பார்க்கும் போது அவர் சொல்றாரு, எங்களை நோக்கி பார் என்றார்கள். பாருங்க, பேதுரு யோவானும் அவனை பார்க்கிறாங்க. அவனை பார்த்து நீ எங்களை பாரு. இப்போ அவங்கள பார்க்க சொல்றாங்க. அப்ப என்ன நினைக்கிறான், இவங்க இடத்துல நிச்சயமா ஏதோ ஒண்ணு கிடைக்க போகுது. அவன் பணம் தான் எதிர்பார்த்திருப்பான். ஏதாவது ஒரு பணம் கிடைக்கும் சொல்லி அவன் நினைக்கிறான். ஏன்னா 5வது வசனத்துல பாத்தீங்கன்னா, அவன் அவர்களிடத்தில் ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். பார்க்க சொன்ன உடனே ஏதாவது கிடைக்கும், ஏதோ கொடுக்க போறாங்க, ஆலயத்துக்குள்ள போறாங்கல்ல, அப்ப நமக்கு ஏதாவது தருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான். ஆமா அருமையானவர்களே, ஆலயத்துக்கு போகும்போது, ஏன்னா இவன் ஆலயத்துக்கு போக முடியல, அவன் உள்ளதான் போக முடியல, அவன் வெளியே உட்கார்ந்துருக்கிறான், பிச்சை கேட்கிறான். பிச்சை கேட்கிற அனுபவம் என்னன்னா, உலக பிரகாரமான சரீரத்துக்கு வேண்டிய காரியங்களை கேட்கிற அவ்வளவுதான். ஆனா ஆலயத்துக்குள்ள போகும்போதுதான் என்ன கிடைக்கும் தெரியுமா? ஆசீர்வாதம். சரீரத்துக்குள்ள ஆசீர்வாதம் கிடைக்கும், ஆத்ம ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அதெல்லாம் கடந்த நாட்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்கள் செழித்து இருப்பார்கள். உங்க வாழ்க்கை செழிப்பா இருக்கணும். நீங்க ஆராதனைக்கு போறீங்க, உங்க வாழ்க்கை செழிப்பா இருக்கணும். வாரம் தவறாம ஆராதனைக்கு போயிடுறீங்க, வாரம் தவறாம சீக்கிரம் போயிடுறீங்க. அது மட்டும் இல்ல, வாரம் தவறாம நீங்க ஆண்டவருக்கு கொடுக்குறீங்க. நீங்க வாரம் தவறாம குடும்பத்தோடு ஆராதனைக்கு போறீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை செழிப்பா இருக்கும். உங்களை ஆண்டவர் செழிப்பா வைக்கிறாருங்க. நீங்க யோசித்து பாருங்க, அதே ஆலயத்தில் ஆரம்பத்தில் எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய நிலைமை எப்படி மாற்றி இருக்கிறாரு.
அதே ஆலயத்துக்கு வர்றவங்களை பாருங்க, ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இருக்கிறாங்க. சிலர் ஆலயத்தில் அப்படிதான் இருப்பாங்க. சிலர் என்ன செய்வாங்க, ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில இருப்பாங்க, அதே ஆலயத்துல சாட்சியா இருப்பாங்க, நல்லா ஆசீர்வதிச்சிருப்பார் ஆண்டவர். ஒவ்வொருவரும் அப்படித்தான். அதனாலதான் நாட்டப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி நான் கடந்த நாட்கள் சொன்னேன். போடப்பட்டவர்கள்னா சும்மா போகணும் வரணும் அவ்வளவுதான். அப்படிப்பட்டவர்கள் போடப்பட்டவர்கள். அதே போலதான் இங்க பாத்தீங்கன்னா இவனுடைய நோக்கம் என்னன்னா, ஆலயத்து போறவங்க எல்லாம் போட்டோம், ஆனா எனக்கு தேவை என்ன? எனக்கு தேவை பணம், பணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் பார்க்கிறான். அப்படி பார்க்கும்போதுதான் 6வது வசனத்தை வாசி கேட்போம்.
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுள்ள பெலன் கொண்டது.
நோக்கி பார்க்கிறான், என்னை நோக்கி பார். பார்த்த உடனே அவங்க சொல்றாங்க, பேதுரு வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்ல. வெள்ளி பொண்ணு கிடைக்க நினைச்சேன், வெள்ளியும் பொண்ணு என்னிடத்துல இல்ல, ஆனா என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவரை சிலுவையில அறைந்து அவர் மரித்து உயிரோடு அவர் எழும்பினார். அந்த நாட்களிலே அங்கே எருசலேம் நகரமே பார்த்தீங்கன்னா இயேசுவை சிலுவையில் அறைந்து விட்டோம் அப்படிங்கிற, இனி அவர்கள் அவ்வளவுதான் அப்படி நினைத்து கொண்டு இனி அவங்கள ஒன்னும் பண்ண அவங்க இனி வளர மாட்டாங்க, அப்படித்தான் இருப்பாங்க நினைக்கும் போதுதான் ஆண்டவர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்த வேண்டும். ஏன்னா ஏற்கனவே பேதுருவும் சீசர்களும் யூதர்களுக்கு பயந்து இருந்தாங்க. அவங்க மத்தியிலே பரிசுத்த ஆவியான ஊற்றப்பட்டு பல அற்புதங்கள் செய்ய தேவன் ஆரம்பித்தார். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல ஊற்றப்படும் போது இப்ப நடக்கிற முதல் அற்புதம் என்னன்னு சொன்னா, பேதுரு மூலமாக இப்போ இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறார். பேதுரு என்ன சொல்றாருன்னா, பேதுரு வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட. அதான் இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட, அதுதான் அற்புதம். பாருங்க, அந்த வார்த்தை அவன் சொல்லிட்டு வலது கையினாலே அவனை பிடித்து தூக்கி விட்டான்.
பாருங்க, 40 வருஷமா தாயோட வயிற்றுல பிறக்கும் போதே சப்பானியா இருந்தா. ஆனா அந்த வார்த்தை அவனுக்குள்ளே பாய்ந்த உடனே வலது கையை பிடித்து அவன் என்ன செய்யறான்? வலது கையை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அந்த வல்லமை, வார்த்தையிலே வல்லமை இருந்தது. உடனே அவன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் குதித்து எழுந்து நின்று நடந்து, பாருங்க, நடந்து குதித்து தேவனை துதித்து அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தா. பாருங்க, 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்கள் சொல்ல ஒரே நாள் நல்லது. எப்பவுமே ஆலயத்தில் வாசல்ல உட்கார்ந்து இருந்தவன் இப்ப எங்க போறான் தெரியுமா? பேதுருவோடு யோவானோடு கூட சேர்ந்து ஆலயத்திற்குள்ளே போகிறான். அருமையானவர்களே, அந்த நாள் நல்ல நாள். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நாள் என்ன நாள் தெரியுமா? தேவனுடைய ஆலயத்திற்கு போகிற நாள் நல்ல நாள். ஒரு நிமிஷம் நம்ம எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, தொலைக்காட்சிக்கு முன்பு அமர்ந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள், ஐயோ நான் ஆலயத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுது, நான் ஆலயத்துக்கு போக முடியல, ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கிறது, என்னால் ஆலயத்துக்கு போக முடியல, என்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லை, என்னால் நடந்து போக முடியல, இப்படியெல்லாம் பலரும் பலவிதமாய் யோசித்துக் கொண்டிருக்கிற நாட்களிலே ஆண்டவன் சொல்லியிருக்கிறீங்க, 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்கள் செல்லும் ஒரே நாள் நல்லது. அந்த ஒரு நாள் நல்ல நாள் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளை வாழ்க்கையிலே ஆண்டவரே நல்ல காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் நல்ல காரியங்கள், நன்மையான காரியங்களை நீர் செய்யும்படியாக செபிக்கிறோங்க தாவே. தேவ வல்லமை இறங்கட்டும். யார் யார் என்னென்ன வியாதி பலவீனங்களோடு இருக்கிறாங்களோ, மன கசப்போடு இருக்கிறாங்களோ, மன வேதனையோடு இருக்கிறாங்களோ, ஆண்டவர் ஒரு வாழ்க்கையில தோல்வியோடு இருக்கிறாங்களோ, கர்த்தாவே அவங்களுடைய வாழ்க்கையில தோல்வி, குடும்பத்துல சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளையுடைய குடும்பத்திற்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிடும்படியாக செபிக்கிறப்பா ஆண்டவரே. அந்த ஒரு நாள் நல்ல நாள். தாயின் வயிற்றிலே பிறவியிலே பிறக்கும் போது சப்பானியா இருந்த ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல நாள் வந்தது போல யார் யார் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறாங்களோ அந்த பிரச்சனையை மாற்றி உடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நாளாக இந்த நாள் காணப்படட்டும். அப்படியே நீ செய்ய முடியாது செபிக்கிறேன். தொடர்ந்து காத்துக்கொள். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை நம்பிக்கை தொலைக்காட்சியில் 8 மணிலேருந்து 8:30 வரைக்கும் தேவனுடைய வார்த்தை கேளுங்க. மறு ஒளிபரப்பாக திங்கட்கிழமை காலை 11 மணிக்கு நீங்க பார்க்கலாம். பாருங்க. எங்கேயுமே உங்களால் ஆராதனைக்கே போக முடியல அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல் சாம்சன் காமராஜ்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா யூடியூப் சேனலில் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 9:15 நேரலை ஒளிபரப்பும் நீங்கள் பார்க்கலாம். அப்படி கூட நீங்கள் ஆராதனையில் பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு தூரமாக இருக்கிறோம், எங்களால் எங்கேயுமே ஆராதனை போக முடியலைன்னு சொன்னால் நீங்கள் பங்கு பெறுங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: Reverend P. Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் 11, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram 631502. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் 9566954983 மற்றும் 6374334482. எங்கள் மின்னஞ்சல் முகவரி bmttvministries@gmail.com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.